ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி 1.5 படி அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் போட்டு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். சொல்கிற இந்த கரெக்டான மெஷர்மெண்ட்டை போட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். செய்ய தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கிராம்பு 7, ஏலக்காய் 3, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பட்டை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி புதினா, இதை போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டை நம்ம பேஸ்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பிரியாணி செய்யும்போது குழந்தைங்க எடுத்து இலையெல்லாம் கீழே போட மாட்டாங்க. இப்போது ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் போட்டுக்கோங்க. அதிலே 3 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் கிராம்பு 7, ஏலக்காய் ஒரு 3 நல்லா வெடித்து வரட்டும். பச்சை மிளகாய் 10 போட்டுக்கோங்க. நல்லா வெடிக்க விட்டுருங்க. வெடித்ததுக்கப்புறமா இந்த ஃப்ளேவர் பிரியாணியில் நல்லா தெரியும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வெடித்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க 400 கிராம் பெரிய வெங்காயத்தை போட்டுருங்க. 400 கிராம் பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அதிலே ஒரு அரை கைப்பிடி மல்லி இலை, அரை கைப்பிடி புதினா. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுனால இதில் சும்மா ஃப்ளேவருக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். 300 கிராம் தக்காளி போட்டு தக்காளியும் வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதிலே வீட்டில் அரைச்சி வச்சுருந்த பிரியாணி மசாலா, வரமிளகாய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன பாக்கெட்டு பிரியாணி மசாலா ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போது 50 கிராம் பூண்டு, 25 கிராம் இஞ்சி, பட்டை கொஞ்சம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டுருங்க. வெங்காயம் தக்காளி வதங்கும் போது போடாதீங்க, அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ சேர்த்துக்கிட்டேன். இதுலேயே நம்ம கொத்தமல்லி, புதினா, சின்ன வெங்காயத்தை அரைச்ச பேஸ்ட்டு தான் இது. போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. 1 கிலோ சிக்கனை தண்ணியில் போட்டு 3 கழுவு கழுவி வச்சாச்சு. அதை போட்டு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. 5 நிமிஷம் நல்லா சிக்கனை வதக்கி விட்டுருங்க. வதக்காமல் டைரெக்டாக தண்ணியை ஊற்றிடாதீங்க. இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. கடைசியாக 10 ரூபா பாக்கெட் தயிர் ஒன்று ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது இந்த பித்தளை படியில் 1.5 படி அரிசி எடுத்திருக்கேன். அதை 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 1.5 படி அரிசிக்கு 3 படி தண்ணி ஊற்றிக்கோங்க. பழைய அரிசினா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. புது அரிசினா 3 படி ஊற்றினா போதும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கொதித்ததுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா கொதிச்சிரும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது அரிசியை ஒரு 3-4 கழனி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. அரிசி எடுத்து எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டுனீங்க அப்படின்னா தண்ணி நல்லா இஞ்சிரும். பாருங்கள், தண்ணி நல்லா இஞ்சிருச்சு. இடையில அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. லாஸ்ட்டாக ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டு தம் போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. லெமனை பிழிஞ்சதுக்கப்புறம் அதில் இருக்கிற விதையை எடுத்துருங்க.
இப்போது தம் போட்டுடலாம் வாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சுருங்க. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பிரியாணி. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நான் சொன்ன கரெக்டான மெஷர்மெண்ட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.